மூட்டு வலியால் அவதிப்படுறீங்களா? சிறந்த வீட்டு வைத்தியம் சொல்கிறோம், பார்த்துக்கோங்க. முதல்ல அடுப்பில் பாத்திரம் ஒன்று வைங்க. பாத்திரம் சூடானதும் அதில் கடுகு எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிறிது சிறிதாக அதில் நறுக்கிய பூண்டை போடுங்க. அப்புறம் இஞ்சியை சேருங்க. கொஞ்ச நேரம் கழித்து கிராம்பு மற்றும் வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்குன கற்பூரவள்ளி இலையை சேர்த்துக்கோங்க. இந்த இலையில் முழங்கால் வலியை சரி செய்யும் சக்தி இருக்குது. அப்புறம் இதெல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் நிறம் மாறினதுக்கப்புறம் அந்த எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. வலி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சிறிது மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கோங்க. வலி இருக்கிற இடத்துல இந்த எண்ணெயை தேய்ச்சி மசாஜ் செய்யுங்க. குறிப்பாக இது நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இந்த எண்ணெயை வலி இருக்கும் இடத்துல தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் காட்டன் துணியும் அல்லது பிளாஸ்டிக் துணியை பையை வச்சு கட்டிடுங்க. இப்படி தொடர்ந்து ஒரு 10 நாள் செஞ்சு விட்டு வந்தீங்கன்னா உங்கள் வலி இருக்கும் இடம் தெரியாமல் போகும். குறிப்பாக உங்கள் உடலில் காயம் இருக்கும் இடத்துல இந்த எண்ணெயை போடக்கூடாது. வலி உள்ள இடத்துல மட்டும்தான் போடணும். ஓகேவா? நன்றி, வணக்கம்.